கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு என்ன ஒரு ரேமா வேர்டு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த இடத்துல பாருங்களேன், கர்த்தர் சொல்லியிருக்கிறத பாருங்கள், அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு சொல்லலை, அவரே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர்கிட்ட நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தரிடத்துல காரியங்களை சொல்லுகிறோம், ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அவர் மேல் நம்பிக்கையாகவும் இருக்கிறோம். இதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதெல்லாம் நம்ம செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு அவருக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்துடணும். அநேக தடவை சில சூழ்நிலைகள் நிமித்தமாக நாம் என்ன செஞ்சிடறோம், இதையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறோம், ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்குறோம், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம், ஆண்டவரே காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பான்னு கேட்குறோம், எல்லாத்தையும் செய்கிறோம். ஆனால் சில அவசரத்தின் நிமித்தமாக நம்ம என்ன செஞ்சிடறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காரியத்தை கையில் எடுத்து வாய்க்க பண்ணி விடுகிறோம். ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவதற்கு திட்டமுள்ளவராய் தீர்மானம் பண்ணி இருப்பார். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, நம்முடைய அவசரத்தின் நிமித்தமாக அந்த காரியத்தை நாம் வாய்க்க பண்ணுறதுக்காக எதையாவது ஒன்று செய்து என்ன செஞ்சிருவோம், கர்த்தர் அந்த காரியத்தை செய்யாதபடி இல்லை அல்லது டிலே ஆகும்படி நம்ம ஏதாவது செய்து விடுகிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரியம் அப்படியே நடந்துச்சு. ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட வந்து உனக்கு ஒரு குமாரனை நான் கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருந்தார். அதை வந்து ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தார். அதை கர்த்தர் அவருக்கு நீதியாக எண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருந்திருக்கிறாரு. அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார்னு சொல்லி ஆபிரகாம் ஒப்பு கொடுத்துருந்துருக்கார். அப்படி இப்போ வாழ்ந்துட்டு இருந்த ஆபிரகாம் வாழ்க்கையில் திடீரென்று சாராள் என்ன பண்ணாங்கன்னா, அவசரப்படுத்தினாங்க. இனிமேல் நமக்கு குழந்தையெல்லாம் பிறக்கிற மாதிரிலாம் தெரியலை. ஏன்னா ஒப்பு கொடுத்த ஒரு காரியம், கர்த்தரை நம்பி நீங்கள் காத்திருக்கிற அந்த காரியம் டிலே ஆகும்போது அவசரப்பட்டுறாதீங்கன்றார் ஆண்டவர். டிலே ஆகும்போது அவசரப்பட்டுறாதீங்க. அந்த இடத்துல ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கொஞ்சம் டிலே ஆச்சு, அவங்க அவசரப்பட்டுட்டாங்க. அவசரப்பட்டது வந்தது தான் ஆகார். அந்த ஆகாரின் மூலமாக அவசரத்தினால வந்தது தான் இஸ்மவேல். இஸ்மவேல் காட்ஸ் பிளான்ல இல்லவே இல்லை, அந்த காரியம் கர்த்தரால் வரவே இல்லை. அப்போ இடையில இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவரே கர்த்தரே ஈசாக்கு என்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு முன்பதாக இவங்க அவசரப்பட்டு இஸ்மவேலுங்கிற காரியத்தை வாய்க்க பண்ணிட்டாங்க. அப்படிதானே? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார்.
இப்படி பண்ணுறதுனால என்ன நடக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அவசரப்பட்டு செய்கிற சில காரியத்தை நிமித்தம் கர்த்தர் செய்வதற்கு முன்பதாக அல்லது டிலேல டிலே ஆகி கொண்டிருக்கும் போது நீங்கள் பண்ணுற காரியத்தை நிமித்தமாக பின் விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டியது வரும். நீங்கள் அவசரப்பட்டு செய்த ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்கள் தான் பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும். ஆபிரகாம் அந்த பின் விளைவுகளை சந்தித்தார். இப்பொழுது ஒரு சந்ததி பூமியில் வந்திருக்கிறதுக்கு காரணமே அன்னைக்கு அவங்க அவசரப்பட்டு எடுத்த ஒரு முடிவு. அதனால் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுற வரைக்கும் நீங்கள் அவர்கிட்ட ஜெபிச்சிருக்கீங்க, ஒப்பு கொடுத்துருக்குறீங்க, அவர் மேலே தான் நம்பிக்கையாக இருக்கிறீங்க. கொஞ்சம் அவசரப்படாமல் கர்த்தரே அந்த காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொல்லி பொறுமை உங்களுக்கு கொஞ்சம் அவசியமாக இருக்கிறது. இதில் தான் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, எவ்வளோ கெட்டியாக அவரை பிடிச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ கெட்டியாக அவரை நம்பி இருக்கிறீங்கன்றதை கர்த்தர் பார்ப்பார். அதனால் அவசரம் நமக்கு வேண்டாம். அவசரப்பட்டு நீங்கள் செய்கிற சில காரியங்கள் உங்களுக்கு பின் விளைவுகளை உண்டு பண்ணிவிடும். அதனால் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணும்போது ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார், நேர்த்தியாய் வாய்க்க பண்ணுவார். ஏனென்றால் அவர் அதினதின் காலத்தில் எல்லாவற்றையும் எப்படி செய்திருக்கிறாராம்? நேர்த்தியாக செய்திருக்கிறாராம். அப்போ உங்கள் காரியங்கள், நீங்கள் ஒப்பு கொடுத்துருக்கிற காரியங்கள் நேர்த்தியாக வாய்க்க பண்ண வேண்டுமானால் நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்கன்னு ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு ஆலோசனை சொல்லி உங்களை ஆசிர்வதிக்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் எங்களை ஆசிர்வதிப்பீராக. ஒப்பு கொடுத்த காரியங்களை குறித்து நாங்கள் அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து விடாமல் இருக்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் நாங்கள் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து உண்மையில் நம்பிக்கையாயிருந்து அதை ஆண்டவரே பொறுத்திருந்து காத்திருந்து அந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ணும் வரைக்கும் தேவையான பொறுமையையும் காத்திருப்பையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. ஒப்பு கொடுக்கப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும், பிள்ளைகள் உமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நேர்த்தியாக ஜெயமாக நீரே வாய்க்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.